வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் இன்று நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு குறித்து திமுக மதிமுக இடையே நான்காம் கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழக அரசை கண்டித்து இன்று அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அதிமுக பொதுச்செயலாளர் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார் இன்று சென்னையில் நடைபெற உள்ள பாஜக பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னைக்கு வருகை தர உள்ளார் நாகப்பட்டினம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கான மருத்துவமனையை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் இன்று திறந்து வைக்க உள்ளார் பாஜக தேர்தல் நிதியாக இரண்டாயிரம் ரூபாயை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நன்கொடை அளித்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது ஐசிசி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிகளின் அட்டவணையில் இந்திய கிரிக்கெட் அணி முதலிடத்தை பிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்று சென்னை வருகை தருவதையொட்டி சென்னை பெருநகர் காவல்துறை சார்பில் ஐந்தடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் ஐம்பத்தாறு லட்சத்தி முப்பத்தி நான்காயிரம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து நேற்று வழங்கப்பட்டுள்ளதாக சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது இன்று தமிழகத்தில் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு தொடங்க உள்ளது இரண்டாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டிற்கான தொலைநோக்கு ஆவணத்துடன் அடுத்த ஐந்தாண்டிற்கான விரிவான செயல் திட்டமும் செயல்படுத்தப்பட உள்ளதாக அமைச்சர்கள் குழு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று வெயில் இயல்பை விட அதிகரிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது மயிலாடுதுறையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக திறப்பு விழாவில் பங்கேற்பதற்காக சென்னையிலிருந்து ரயில் மூலமாக முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் பயணம் மேற்கொண்டார் இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னை வரவுள்ள நிலையில் சென்னை கல்பாக்கம் பகுதியில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது கீழடியில் நடத்தப்பட்ட முதல் இரண்டு கட்ட அகலாய்வில் கிடைத்த ஐயாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்து அகலாய்வுப் பொருட்களை தமிழக அரசிடம் மத்திய அரசு ஒப்படைக்க வேண்டும் என்றும் அதனை மாநில அரசு பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது பிரதம மந்திரி கிசான் திட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு இதுவரை மூன்று லட்சம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது பள்ளி கல்வித்துறையில் செயல்படும் அனைத்து வகை பள்ளிகளிலும் மேலாண்மை குழு உறுப்பினர்கள் பதவிக்காலம் நீட்டித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது நாற்பத்தைந்து வருவாய் கிராமங்களையும் உள்ளடக்கி திருவோணத்தை தலைமையிடமாகக் கொண்டு புதிய திருவோணம் வருவாய் வட்டத்தினை உருவாக்கி முதலமைச்சர் மு அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் நூத்தி தொன்னூத்தி ஐந்து பேர் கொண்ட பாஜக முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது பாஜக வெளியிட்ட முதல் வேட்பாளர் பட்டியலில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியிலும் அமித்ஷா அவர்கள் காந்தி நகரிலும் போட்டியிட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது அதிமுக மகளிர் அணி துணை செயலாளராக காயத்ரி ரகுராமன் அவர்களை நியமித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார் திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் பிப்ரவரி மாதத்தில் பக்தர்கள் தொன்னூத்தி ஐந்து லட்சம் லட்டுகள் வாங்கி சென்றுள்ளனர் என்றும் நூத்தி பதினோரு கோடி ரூபாய் காணிக்கையை செலுத்தியுள்ளனர் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது மத்திய அரசின் சூரிய வீடு இலவச மின்சார திட்டத்தின் கீழ் சூரிய மின்தகடு அமைக்க அந்தந்த பகுதியில் உள்ள தபால்காரர் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்றும் மேலும் மேற்கொண்ட இந்த இணையதளத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது நாடு முழுவதும் உள்ள அனைத்து பதிவு செய்யப்பட்ட மருத்துவமனைகளிலும் சிகிச்சைக்கு நிலையான கட்டணம் நிர்ணயிக்கப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது இருசக்கர வாகனம் ஓட்டும்போது ஹெல்மெட் ஸ்டிப் போடாமல் இருந்தால் மோட்டார் வாகன சட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் அபராதம் வசூலிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்திற்கு பதினோரு லட்சம் கோடி மதிப்பிலான நலத்திட்டங்களை மத்திய பாஜக அரசு வழங்கியுள்ளது என்று மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் எல் முருகன் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னையில் இன்று இருபத்தி கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எட்நூறு ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்